வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் கோவிலில் கடந்த மார்ச் 17ஆம் தேதி பங்குனி தேரோட்டம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடந்த 3ஆம் தேதி 8 திக்கும் கொடியேற்ற நிகழ்ச்சி நடந்தது. விழாவையொட்டி தினமும் சுவாமி அம்பாளுடன் ரிஷப வாகனம், காமதேனு வாகனம், சூரிய சந்திர பிரபை வாகனம் என பல்வேறு வாகனங்களில் வீதி உலா கண்டருளினார். விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுவாமியும் அம்பாளும், மற்றொரு தேரில் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் எழுந்தருளினர். தென்னாடுடைய சிவனை போற்றி என பக்தர்கள் கோஷமிட்டவாறு சிவனடியார்கள் முன் செல்ல தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். திருத்தேர் 4 வீதிகளிலும் வலம் வந்து நிலையை அடைந்தது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி பாஜ வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் பத்திரேஸ்வரி அம்மன் கோவில் முன்பு பிரச்சாரத்தை துவங்கினார்.
நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றுத்தர வேண்டும் என்று போராடிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து துரத்தியவர்கள் இவர்கள். என்ன யோகியதை இருக்குது இவங்களுக்கு? நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்த பல்வேறு தலைவர்கள் அவரெல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் காங்கிரசுடைய ஆட்சி காலத்தில். மொரார்ஜி தேசாய் மறந்து போச்சுதா? பல தலைவர்கள் இவர்களுக்கு அதை பற்றி பேசுக்க அருகதே கிடையாது. இந்த வேட்பாளர் அவர் தெளிவாக சொல்லியாச்சு, எனக்கு அந்த பணத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டு. அவருக்கு மேல குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க சொல்றாங்கன்னு சொன்னாங்கன்னா இது ஒரு அரசியல் பழி வாங்கும் நிலைதான். 1.5 லட்சம் தமிழர்களை கொலை செய்வதற்கு யார் காரணம்? இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி தானே காரணம். முள்ளிவாய்க்காலை யாரும் மறந்துட முடியுமா? எத்தனை பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டு ரோட்டில் போட்டு கொல்லப்பட்டார்கள்.
உறுப்புகள் அறுக்கப்பட்டு எத்தனை பெண்கள் வந்து நிர்வாணமாக ரோட்ல போட போட்டாங்க. எல்லாம் அவங்க மறந்துடக்கூடாது. அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றார், அந்த கட்சியில் இருக்கின்ற காரணத்தினாலே. தயவு செய்து நான் சம்பந்தப்பட்டக்கூடிய எல்லா இடத்திலும் வந்து சோதனை செய்யுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரும்போது இங்க வந்து வளர்ச்சி திட்டங்கள் வந்தாக வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டோடு கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் ஒரு பெரும் எழுச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே மேலக்கால் விக்கிரமங்கலம் ரோடு நாகமலை அடிவாரத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரிக்கு சொந்தமான 24 ஏக்கர் தென்னந்தோப்பு வைகை ஆற்றின் கரையில் உள்ளது. இதை தயாநிதி தோட்டம் என அழைப்பர். விசேஷ நாட்களில் அழகிரி குடும்பத்துடன் இங்கு வந்து தங்கி இப்பகுதியை சேர்ந்தவர்களுக்கு உதவிகள் செய்வது வழக்கம். கடந்த 5ஆம் தேதி இரவு பண்ணை தோட்ட சொகுசு பங்களாவில் புகுந்த மர்ம நபர்கள் மாடியறை மற்றும் நீச்சல் குளம் அருகே உள்ள அறைகளை உடைத்து கொள்ளையடிக்க முயற்சித்தனர். இங்கு இரவு காவலாளி ஒருவர் பணியில் உள்ளார். தோப்பு மேலாளர் குட்டி போலீசில் புகார் கூறினார். அழகிரி பண்ணை தோட்ட பங்களாவில் கை வைத்த மர்ம ஆசாமிகளை காடுபட்டி போலீசார் தனிப்படை அமைத்து தேடுகின்றனர்.
அடிப்படை உரிமைக்காக போராடுவோம். வேண்டும் வேண்டும், சாலை வசதி வேண்டும், வேண்டும் வேண்டும், மின்சார வசதி வேண்டும்.
நீலகிரி மாவட்டத்தில் பந்தலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் பழங்குடியினர் மற்றும் தோட்ட தொழிலாளர்கள் வசிக்கின்றனர். இங்குள்ள கிராமங்களில் அடிப்படை வசதிகள் என்பது எட்டாக்கனியாகவே உள்ளது. மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அதிகாரிகள் மலை கிராமங்களை தொடர்ந்து புறக்கணித்து வருவதால் மக்கள் யாரிடம் சென்று தங்கள் குறைகளை கூறுவது என்று தெரியாமல் தவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நெல்லியாளம் நகராட்சியின் 13வது வார்டுக்கு உட்பட்ட தேவாலா அருகே பிலாமூலா, பணிக்கர்மூலா, புஞ்சமூலா பகுதிகளில் 142 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் வசிக்கின்றனர்.
இவர்கள் தேவாலா பஜார் பகுதியில் இருந்து தங்கள் கிராமங்களுக்கு செல்ல வனவிலங்குகள் வந்து செல்லும் பாதையில் 5 கிலோமீட்டர் தூரம் நடந்தே செல்ல வேண்டிய அபாயம் உள்ளது. இதில் பகுதி தூரம் சாலை சீரமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதுவரை மட்டுமே ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்கள் வாடகைக்கு வரும். அதற்கு பிறகு 2 கிலோமீட்டர் தூரத்தை அவர்கள் நடந்தேதான் செல்ல வேண்டும். இப்பகுதி காலை மற்றும் மாலை நேரங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட பகுதியாக உள்ளது. சிறுத்தை, யானை போன்ற வன விலங்குகள் காலை மற்றும் மாலை நேரங்களில் உலாவுகின்றன. இதனால் இவ்வழியாக பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் வெளியிடங்களுக்கு வேலைக்கு சென்று திரும்பும் தொழிலாளர்களும் திக் திக் பயத்துடன் சாலையை கடக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது இப்படி என்றால் மின்வசதி இல்லாமல் வீடுகளில் மண்ணெண்ணெய் விளக்குகளை பயன்படுத்தி வருகின்றனர். இதில் படிக்கும் மாணவர்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை. முதியோர் மற்றும் நோயாளிகளுக்கு மூச்சு திணறல் மற்றும் சுவாச கோளாறு ஏற்பட்டு புகையால் பல்வேறு நோய்களுக்கும் ஆளாகி வருகின்றனர்.
எங்களுக்கு பக்கத்துல வந்து பணிக்கர் மூலை, பெலாமூலைன்னு ரெண்டு பகுதி இருக்கு. அது ஃபுல்லாமே வனப்பகுதின்னு சொல்றாங்க. கடந்த 40-60 வருஷமா இந்த இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆண்டிருக்காங்க. எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் அவங்க பண்ணி கொடுக்க கிடையாது. சாலை வசதியோ, மின்சார வசதியோ, குடிநீர் வசதியோ எந்த ஒரு அடிப்படை வசதியும் பண்ணி தரதில்ல. ஆனா மாசம் மாசம் 6 மாசத்துக்கு ஒரு தடவை ஆனா நெல்லியால நகராட்சியிலிருந்து வரி மட்டும் வாங்க வந்துடுறாங்க. தண்ணி வரியா இருக்கட்டும், எந்த வரியா இருந்தாலும் வரி மட்டும் வாங்க வந்துடுறாங்க. வரி கட்டலைன்னா அதுக்கு ஃபைன் வேற போடுறாங்க. அப்ப நாங்க எந்த அடிப்படையில வந்து நாங்க இங்க வசிக்க முடியும்? நாங்களும் ஒரு குடிமக்கள் தான்.
இது தவிர குடிநீர் இல்லாமல் சிரமப்பட்டும் வருகின்றனர். எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தர நெல்லியாளம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் அரசு அதிகாரிகள் முன்வரவில்லை. ஆண்ட கட்சி, ஆளும் கட்சி என திராவிட கட்சிகள் தங்களது கிராமங்களை புறக்கணித்து வருவதாக குற்றம் சுமத்துகின்றனர். எனவே கிராம மக்கள் ஒன்றிணைந்து தங்கள் வீடுகளில் கருப்பு கொடிகளை கட்டி தங்கள் கிராமத்திற்கு ஓட்டு கேட்டு எந்த அரசியல்வாதிகளும் வரக்கூடாது என்று அறிவித்து கிராம நுழைவாயில் பகுதியில் எச்சரிக்கை பேனர் வைத்துள்ளனர்.
பிலாமூலை, புஞ்சமூலை, படிக்கர் மூலை, வாழைமூலை 4 கிராமங்கள் இருக்கு. இந்த 4 கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 400க்கு அதிகமான மக்கள்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு எந்த விதமான ஒரு அடிப்படை வசதியுமே இதுவரைக்கும் எந்த அரசாங்கமும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி எங்களுக்கு செய்து கொடுக்கல. அதாவது சாலை வசதி, முறையான சாலை வசதி இல்ல, மின்சார வசதி கிடையாது, குடிநீர் இணைப்பு கிடையாது, எந்த ஒரு குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய பள்ளி வசதி கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது. அதாவது மக்கள் வந்து அடிமைத்தனமாக வாழ்கிற மாதிரி தான், ஒரு கொத்தடிமைகள் மாதிரி தான் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு இதுக்கு மேலே இப்படி வாழ முடியாது. அதனால எங்களுக்கு இனி இந்த அடிப்படை வசதிகள் எல்லாமே பூர்த்தி பண்ணி கொடுத்தால் மட்டுமே இங்க இருக்க அத்தனை மக்களுமே வாக்களிப்போம் என்று உறுதியாக கூறுகிறோம். அடிப்படை உரிமைக்காக போராடுவோம். வேண்டும் வேண்டும், சாலை வசதி வேண்டும், வேண்டும் வேண்டும், மின்சார வசதி வேண்டும்.
அடிப்படை வசதிக்காக போராடுகிறோம்.
உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா கள்ளழகர் கோவில் சார்பில் தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவிலில் கொட்டகை முகூர்த்த கால் நடும் நிகழ்வுடன் கோலாகலமாக நடந்தது. விழாவையொட்டி 1000 பொன் சப்பர யாழி முகத்திற்கு பூஜைகள் செய்து கொட்டகை அமைக்க முகூர்த்த கால் ஊன்றும் வைபவம் நடந்தது. அதேபோல் வண்டியூர் தேனூர் மண்டபத்திலும் முகூர்த்த கால் நடும் விழா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக தல்லாக்குளத்தில் வரும் ஏப்ரல் 22ஆம் தேதி கள்ளழகரை எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவையும், விழாவின் சிகர நிகழ்ச்சியாக வரும் 23ஆம் தேதி அதிகாலை கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வும் நடைபெறுகிறது. இதில் பல லட்சம் பக்தர்கள் பங்கேற்று கள்ளழகரை சேவிக்க உள்ளனர்.